ஹலோ சார், வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மிளகாய் விதைப்பு முதல் அறுவடை வரை. இதில் வந்து நாங்கள் ஒரு சில டிப்ஸை வந்து ஒரு அஞ்சு டிப்ஸை நாங்கள் சொல்ல போகிறோம். அது கடைசியாக சொல்ல போகிறோம். அதை நீங்கள் ஸ்டெப்ஸ் பை ஸ்டெப்பாக கவனிச்சுட்டு வரங்க. மத்தியில் ஒவ்வொன்றா சொல்லிட்டு வர்றோம். கடைசியில் முக்கியமான அந்த அந்த இதை சொல்கிறோம். அந்த அந்த மிளகாய் இவ்வளோ செழிப்பாக கொத்து கொத்தாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இதுக்கெல்லாம் என்ன காரணம், நாங்கள் எந்த விதமான செடியை வளர்த்தோம், எந்த விதமான உரங்களை பயன்படுத்தினோம், அதுக்கு விதை நேர்த்தி எப்படி பண்ணோம், இதுக்கு வந்து தண்ணி எப்படி ஊற்றணும், இதுக்கு பூச்சிக்கொல்லி மருந்து எப்படி தயாரித்தோம், இதெல்லாம் என்ன, எதுவுமே நாங்கள் கடையில் வாங்கலை, எல்லாமே வீட்டில் தயாரித்தது தான், சுயமாக தயாரித்தது தான். இயற்கை வேளாண்மையிலிருந்து தான் இந்த செடி இவ்வளோ சிறப்பாக வளர்ந்துருக்கு. இயற்கை வேளாண்மையில் நீங்கள் இணையும் பொழுது உங்களுக்கு ஆர்கானிக் ஃபுட்டு கிடைக்கிது. அது உடம்புக்கும் நல்லது, மனதுக்கும் நல்லது. இது மாதிரி பண்ணும்போது உங்கள் வீட்டுக்கு தேவையான காய்கறிகள் கிடைக்கிறதுனால உங்களுடைய அந்த காய்கறி செலவுகள் குறையுது. உங்கள் பட்ஜெட்டில் பத்தில் ஒரு பங்கு இதுவாகும். இதனால் உங்களுக்கு பட்ஜெட்டில் பத்தில் ஒரு பங்கு, இப்போ ஒரு பத்தாயிரரூபா சம்பாதிக்கணும்னா ஆயிரம் ரூபா உங்களுக்கு இது மிச்சமாகும். அதனால் மாடி தோட்டம் அமைங்க. மாடி தோட்டம் அமைக்கும் பொழுது உங்களுக்கு இவ்வளவு நன்மைகள் கிடைக்கிது. இதை வந்து நீங்கள் பாருங்கள். மிளகாய் தினத்துக்கு பயன்படுறது இது உங்களுக்கு உதவும் பொழுது, அதுவும் உங்கள் வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்து இந்த பாருங்கள், கொத்து கொத்தான மிளகாய் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கண்ணு நிறைஞ்சி பாருங்கள், இலையும் எதுவும் தெரியல, மிளகாய் எதுவும் தெரியல, அவ்வளோ மிளகாய். இதுக்கு எடுத்துக்க பக்கத்துலேயும் இந்த மிளகாய் மட்டும் தான் அப்படி வளர்ந்துருக்கு. ஆனால் இதையும் காமிக்கிறோம் உங்களுக்கு. பக்கத்தில் பாருங்கள், அந்த கொய்யா செடி வந்து எப்படி பூத்திருக்கு, எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது பாருங்கள். செடி முழுவதும் மொட்டுக்கள். அதாவது மிளகாயில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி. ஏன்னா எங்களுடைய வேளாண்மை எப்படி இருக்குது அப்படின்னு காமிக்கிறதுக்காக இந்த கொய்யா செடியும் உங்கள் கா பார்வைக்கு வச்சுருக்கோம். இப்போ மிளகாய் பற்றி பார்ப்போம். மிளகாய் விதைப்புங்கிறது ரொம்ப ஈஸி. மிளகாய் வந்து கடையில் விதையை கடையில் வாங்க தேவையில்லை. வீட்டிலேயே வந்து மிளகாய் இருக்குது. அதான் காஞ்ச மிளகான்னு சொல்லுவீங்க, வர மிளகான்னு சொல்லுவீங்க. அதில் வந்து அந்த விதையை மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. அதை வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த அச ஒரு மண்ணில் நம்ம உதைக்கணும். அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, அந்த செம்மண் ஒரு பங்கு எடுத்துக்கோங்க, மணல் ஒரு பங்கு எடுத்துக்கோங்க, அதோடு கோகோபீட் எடுத்துக்கோங்க. அதில் அசோஸ்பைரில்லம் கொஞ்சம் போடுங்க, வேப்ப புண்ணாக்கு கொஞ்சம் போடுங்க, மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. பாதி தொட்டி நிரப்புங்க. அதுக்கு மேலே இந்த விதையை தூவி விடுங்க. அதுக்கு மேலே கோகோபீட் ஒரு ஒரு லேயரை போட்டு அதுக்கு மேலே தண்ணியை ஊற்றி லேசாக துடிச்சு விடுங்க. இப்போ அந்த கோகோபீட் லேயர் வந்து தண்ணியை உறிஞ்சி அதுக்கு ஒரு பாதுகாப்பை தரும். மணலை போடும்போது மணல் காஞ்சிரும், ஈஸியாக காஞ்சிரும். ஆனால் கோகோபீட் அவ்வளோ ஈஸியாக தண்ணி விடாது. நீங்களே பார்த்துருப்பீங்க, அந்த காங்கிரீட் போட்ட இடத்துல சாக்கை போட்டு வச்சுருப்பாங்க. அந்த சணல் தான் அதுவும். அந்த கா சணல் சாக்கு ஒரு தடவை தண்ணி ஊற்றினா ஒரு நாளைக்கு தாங்கும். அதே மாதிரி வந்து இந்த செடி விதைக்கு வந்து அது ஈரத்தன்மையை கொடுத்து விரைவாக வளர்கிறதுக்கு அது உதவும். அந்த விதை வளர்ந்த உடனே அந்த ஓரளவு ஒரு வளர்ந்து முடித்த உடனே அதை நாற்றுக்களாக தனித்தனியாக வேறு அடிப்படாமல் எடுத்து பயன்படுத்துங்க. இப்போ தொட்டி எப்படி நேர்த்தி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதே மாதிரி தான் ஒரு பங்கு செம்மண், ஒரு பங்கு மணல், கோகோபீட் ஒரு பங்கை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வேப்ப புண்ணாக்கு போட்டுக்கோங்க, அசஸ் பயிலும் போட்டுக்கோங்க, முடிஞ்சால் கொஞ்சம் கடலை புண்ணாக்கு கூட போட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து என்ன பண்ணுறீங்க, தொட்டியில் பாதிக்கு மேலே நிரப்புங்க. நிரப்பி ஒரு துளையை பண்ணி கையில் ஒரு துளை பண்ணி ரெண்டு நாட்டு நடுங்க, போதும். அதுக்கு மேலெல்லாம் இல்லை நட வேண்டாம், ஒன்றே போதும். நீங்கள் ரொம்ப விருப்பப்பட்டால் ரெண்டு நாட்டு நடுங்க. அப்போ தான் செடி படர்ந்து அழகாக வளரும். அதுக்கடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா அதுக்கு தண்ணி ஊற்றுங்க. அந்த தண்ணி எப்படி ஊற்றணும் அப்படின்னா, அந்த எப்போவுமே ஈரத்தன்மையோடு இருக்காது, லேசாக காஞ்ச பின்னாடி காஞ்ச பின்னாடி ஊற்றுங்க. அதாவது மண்ணை மேலே தொட்டு பாருங்கள், மேலே ஈரப்பதம் இல்லைன்னா தண்ணி ஊற்றுங்க, ஈரப்பதம் இருந்துச்சுன்னா அப்புறமா தண்ணி ஊற்றுங்க. அப்போ தான் செடி வேகமாக வளரும். என் செடி வளர்ந்துருச்சு, மரம் மாதிரி கூட வளர்ந்துச்சு, காயே தரலைன்னா அதுக்கு காரணம் நீங்கள் என்ன பண்ணுற தப்பு தான். நீங்கள் செடிக்கு அந்த தண்ணி மண்ணை காய விட்டு தண்ணி விடலை, அப்போ தான் அது வந்து என்ன பண்ணும்னா அந்த பூக்களை கொடுத்து காயை கொடுக்கும். ஓகே, இப்போ பூக்கள்லாம் வந்துடுச்சு, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா பூக்கள் உதிராமல் இருக்கிறதுக்கு நம்ம புளிச்ச மோரில் கொஞ்சம் பெருங்காயத்தூளை கலந்து அதை வடிகட்டி அதை வந்து என்ன பண்ணணும்னா ஒன்றுக்கு பத்துங்கிற விதத்தில் க தண்ணியில் கலந்து செடியில் ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அப்போ அந்த செ செடிகள் வந்து இந்த மொட்டுக்கள் கீழே விழாம எல்லாமே காயாக மாறும். சில வீட்டில் வந்து பூவும் உதிரும், காயும் உதிரும், எதுவுமே தங்காது. அதுக்கு காரணம் என்னென்னா அவங்க வந்து இது மாதிரி அவங்க பண்ணாதான் அதுக்கு நோய் வரும். இலை சுருட்டல் நோய் தான் கடுமையான நோய். இது வந்துச்சுன்னா இலை சுருண்டுரும், மஞ்சள் ஆயிரும், காஞ்சி போயிடும், அந்த காய்கள் உதிர்ந்துரும், புழுக்க பூ பூக்கள் உதிரும், செடி ஒன்றுமே இல்லாமல் போயிடும். அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா வருமுன் காப்பு தான் சிறந்தது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வாரம் ஒரு முறை நீங்கள் இப்போ சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமை அடிக்கிறீங்கன்னு வச்சுங்க, அடுத்த ஞாயிறு நீங்கள் திருப்பி அடிங்க. வாரம் ஒரு முறை வேப்பெண்ணெய் கரைசலை வந்து தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. தினத்துக்கும் அந்த வாரத்துக்கு ஒரு முறை பண்ணும்போது நம்ம அந்த செடி ஒரு பாதுகாப்பை தரும். அதுக்கடுத்து மறக்காமல் பஞ்சகாவியாவை நீங்கள் தெரியும் உங்களுக்கு வந்து ஒரு பங்கு பத்து பங்கு தண்ணீரில் கலந்து அதை என்ன பண்ணுங்கள், ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. அது இலைக்கு ஒரு ஊட்டச்சத்தை கொடுத்து அதை வளர செய்யும். இதே பஞ்சகாவியை தண்ணியில் கலந்து நம்ம வேருக்கும் ஊற்றலாம், அதுவும் பலன் தரும். ஓகே, இப்போ இதை விட சிறந்தது என்ன அப்படின்னா, அது சில டிப்ஸு சொல்லியிருக்கேன், கடைசியாக சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா. அதில் முதல் டிப்ஸ் என்னென்னா, அந்த அரிசி கழுவுற தண்ணியை வேஸ்ட் பண்ணாதீங்க. அதில் ஏகப்பட்ட நுண்ணுயிர்கள், பாக்டீரியாக்கள் இருக்குது, ஊட்டச்சத்துக்கள் இருக்குது, அதை செடிக்கு ஊற்றுங்க. அதே மாதிரி பருப்பு கழுவுற தண்ணி, அதுலேயும் இதே மாதிரி எல்லா சத்துக்களும் இருக்கிறனால அதை செடிக்கு ஊற்றுங்க. இது ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் என்னென்னா, அந்த வடிகஞ்சி நீங்கள் பண்ணுறீங்க, அந்த வடிகஞ்சியை கொஞ்சம் தண்ணியை ஊற்றி ஒரு நாள் ஊற வச்சு அதை மிக்ஸ் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி செடிக்கு ஊற்றுனீங்கன்னா செடி நல்லா வளரும். இந்த மாதிரி வளர்ந்துருக்கு பாருங்கள். அதுக்கடுத்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த செடி இன்னும் நல்லா வளரணும் அப்படின்னா என்ன பண்ணுறது? அந்த பஞ்சகாவியாவை ஸ்ப்ரே பண்ணுங்கள். பஞ்சகாவியை ஸ்ப்ரே பண்ணும்போது அது செடி வேகமாக வளரும். செடிக்கு வாரம் வாரம் நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த மண்புழு உரத்தை கொஞ்சம் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவுக்கு வைங்க. வேப்ப புண்ணாக்கை கொஞ்சம் கொஞ்சம் வைங்க. அப்போ தான் வேர் அழுகல் நோய் வராமல் இருக்கும். இது இது மாதிரி பண்ணும்போது இலை சுருட்டல் நோயை நம்ம காப்பாற்றலாம், காய்களை காப்பாற்றலாம், அப்புறம் செடியை காப்பாற்றலாம். செடி நன்கு வளரும். இந்த மாதிரி வந்து நமக்கு தேவையான காய்கறிகளை தரும். இது வரைக்கும் நம்ம அந்த செடியை பற்றி பார்த்தோம், அந்த வளர்க்குறத பற்றி பார்த்தோம், உரங்களை பற்றி பார்த்தோம், மண் வளத்தை பற்றி பார்த்தோம், எல்லாமே பார்த்தோம். இப்போ செடி விதை முதல் அறுவடை வரைக்கும் பார்த்துட்டோம். அடுத்தது என்ன அப்படின்னா, அடுத்தது நாங்கள் அடுத்த இதே உங்களுக்கு போடுறது உங்களுக்கு வரணும்னா நீங்கள் எங்களுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Satha garden தான் எங்களுடைய யூடியூப் சேனல். அதுக்கு நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் வந்து உங்களுக்கு அந்த செடியெல்லாம் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க, எப்படி வந்துட்டுருக்குன்னு பாருங்கள். பெருசு பெருசாக இருக்குது. இதே மாதிரி வரணும்னா நான் சொன்ன அதே முறையை கடைப்பிடிங்க. கடைப்பிடித்தா உங்கள் தோட்டமும் மிளகாயும் இதே மாதிரி செழிப்பாக வளரும். ஓகே, இப்பொழுது நாங்கள் உங்களிடமிருந்து விடைபெறுகின்ற நேரம் வந்துருச்சு. எங்கள் சதா கார்டனுக்கு நீங்கள் ஒரு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்து போடுகின்ற பதிவுகள் உங்கள் வீட்டுக்கு எளிதாக வந்து சேரும். நீங்கள் எங்களை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். கபாசு கிடைக்கிட்ட.